Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டீப் கிளீனிங், அதுக்கப்புறம் வைஷுமா கூட நான் எப்படி விளையாண்டேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடு சுத்தமாக இருந்தால் தான் மனசும் சுத்தமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக வந்து டீப் கிளீனிங் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வீட்டில் யூஸ் பண்ணாத பாத்திரம், அதாவது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே மாட்டோம் இல்லையா, அப்படிப்பட்ட பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி போட்டு கழுவிக்கிட்டு இருந்தேன். நம்ம எப்போ யூஸ் பண்ணாத பாத்திரம்லாம் கழுவோன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பண்டிகை வருது, நல்ல நாள் வருது, வருஷத்தில் ஒரு வாட்டி எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு கழுவுவோம். அப்படி தான் நானும் இதெல்லாம் கழுவி ஒரு வருஷம் ஆகுது. இங்கே இருக்கிறது தான் நினைக்காதீங்க, இன்னும் வந்து உள்ளே இருக்குது. நான் வந்து எவ்வளோ பாத்திரம் கழுவுறதுக்கு நான் வந்து மேற்கொண்ட டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எடுத்ததுமே எல்லாத்தையுமே பொறுக்கி ரூமில் வச்சுக்கிட்டேன். எவ்வளோ கழுவணும், எது எது கழுவணுன்றதை எல்லாத்தையுமே பிரித்து மூட்டையிலேருந்து பிரித்து க்ளீனாக வந்து எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதை பார்த்ததுமே பயம் ஆயிடுச்சு, இவ்வளோ பாத்திரத்தை கழுவணுமான்னு சொல்லிட்டு. ஓகே, நம்மளால் முடியாதது என்ன இருக்குது, கழுவிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு நாலு நாள் பாத்திரங்களாக வெளியே எடுத்துகிட்டு வந்து விளக்கி கழுவி கழுவி கவுத்தேன். அப்படி நாலு நாளாக எடுத்துகிட்டு வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கழுவும் போது பார்த்தீங்கன்னா, இன்னும் கழுவணும், இன்னும் விளக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அதிகமாக இருந்துச்சு. விளக்குற இடத்துல ஒரு நாலு பாத்திரத்தை பார்க்கும்போது இவ்வளோதான் இருக்குதா, இவ்வளோதான் இருக்குதா அப்படின்னு சொல்லி சோர்வே வரல. இந்த டிப்ஸ் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஓகே, உங்ககிட்ட வந்து ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதைக்கான அர்த்தத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோலேயே வந்து கதைக்கான முழு அர்த்தத்தையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். எந்த இடத்துலன்னு நான் சொல்ல மாட்டேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஒரு ஊரில் வந்து ஒரு பறவை இருந்துச்சான். பறவை பறவை அது பறவைக்கு என்ன பேர் வைக்கலாம்? குட்டின்னு பேர் வைக்கலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஊரில் வந்து ஒரு பறவை இருந்துச்சு. அந்த பறவை வந்து வானத்தில் பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி பறந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான புயலாம், காத்தும் மழையுமா அந்த பறவை பறந்தே போக முடியாத அளவுக்கு காற்று அடிக்குதான். இருந்தாலும் அந்த பறவை போக வேண்டிய இடத்துக்கு போயே ஆகணும் அப்படின்றதுக்காக பறந்து பறந்து போய்கிட்டு இருந்துச்சான். ஆனாலும் அந்த பறவையால வந்து பறக்க முடியலையாம். ஏன்னா புயல் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, புயல் காத்துல பறக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு அந்த பறவை பறந்து போக முயற்சி பண்ணும்போது முழுசா அதோடைய சக்தி எல்லாம் இழந்துட்டு பூமியில தொப்புன்னு வந்து விழுந்துருச்சான். அப்படி தொப்புன்னு விழுந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அதுக்கு அசைவே இல்லையா. அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த மாடு என்ன பண்ணிச்சான், அந்த பறவை மேல சாணம் போட்டுருச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பறவை வந்துட்டு சாணத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு கீச் கீச்சின்னு பறவை சவுண்ட் பண்ண இல்லையா, அப்படி கத்துச்சான். அப்படி கத்துனதும் அந்த பக்கமா வந்த ஒரு நரி வந்துட்டு அந்த பறவைய சாணத்துல இருந்து வெளியே எடுத்து சாப்பிட்டுச்சான். இதுதான் கதை.
இந்த மேலே போயிட்டு காய வச்சுட்டு வந்து உடைக்கிற எல்லாத்தையும். அச்சோ, நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன் என் பாத்திரம் போச்சு போச்சு, என் பாத்திரம் எல்லாம் போச்சு, என் பாத்திரம் எல்லாம் போச்சு. அம்மா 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 அம்மா, இது வந்து என் கல்யாணத்துக்கு கொடுத்தது. இது என் கல்யாணத்தப்ப கொடுத்தது. என்ன எண்ணெய் எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த கிண்ணம் எல்லாமே வந்து பத்திரமா வச்சிருக்கேன். ஒரு வழியா எல்லாத்தையும் விளக்கிட்டேன். எல்லாத்தையும் விளக்கணும்னான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இன்னும் வந்து சாமி ரூம்ல தான் பாத்திரம் எல்லாம் போட்டு வச்சிருந்தேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. இதை விட இதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தான். என்னம்மா இப்படி உடைக்கிற? எதுக்குடா தங்க உடைக்கிற? விளையாடுறியா? விளையாடுறியா? இந்த பால் குக்கர், பால் குக்கர் வச்சு விளையாடு விளையாடு. வைஷ்மாக்கு வந்து விளையாடுறதுக்கு பாத்திரம் வேணுமா? எல்லாமே உனக்கு தான்டா தங்கம். டமால் டிமீல் போட்டு உட. ஓகே, ஒரு வழியா வந்து எல்லாத்தையுமே விளக்கி எடுத்து வச்சிட்டேன். எல்லாத்தையும் விளக்கணும்னான்னு கேட்டிங்கன்னா முக்கால் பாகம் வந்து விளக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் கால் நாளைக்கு விளக்குனா விளக்குவேன், இல்லைன்னா விளக்காம கூட விட்டுருவேன். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அதனால வந்துட்டு விளக்காம கூட விட்டுருவேன். இவ்வளோதான் வந்து என்னால் வந்து.
ஓகே, சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாத்தையும் இந்த அட்டை பாக்ஸில் எடுத்து போட்டுட்டு பெரிய பெரிய பாத்திரங்களை பெரிய பெரிய கோணிப்பையில் போட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று எது எது ஒன்றுக்குள்ளே ஒன்று நுழைக்க முடியுமோ ஒன்றுக்குள்ளே ஒன்று நுழைச்சி க்ளீனாக வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். மாமா வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மேலே அட்டாளியில் எடுத்து வைக்கணும். ஓகே, கதைக்கான அர்த்தத்தை பார்க்கலாமா? அந்த பறவை வந்து பூமியில் தன்னுடைய எனர்ஜியெல்லாம் இழந்து குளிரில் நடுங்கிட்டு தான் வந்து விழுந்துச்சு. விழுந்ததும் அந்த மேலே வந்து மாடு சாணம் போட்டிருக்கு. அந்த மாடு வந்து சாணம் போட்டு அதுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கு. ஆனால் அந்த பறவை வந்து அது கெட்டதாக பார்த்துருக்கு. ஏன்னா மாடு போட்ட சாணம் வந்து அந்த பறவைக்கு கதகதப்பான சூட்டை கொடுத்துருக்கு. அதுக்கு வந்து டயர்டாக விழுந்தது வந்து எனர்ஜி கொடுத்துருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பறவை அந்த சாணத்தில் இருக்கவே முடியல. ஐயோ, இது என்ன என் மேலே இப்படி சாணத்தை போட்டிருக்கே, என்னால் நாத்தம் தாங்க முடியல, இந்த மாடு ஏன் என் மேலே வந்து சாணம் போட்டுச்சு, அந்த மாட்டுக்கு அறிவே இல்லை, என்னால் இதில் கொஞ்சம் நேரம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லி கத்தி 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 கத்தியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக நரி வந்து அந்த பறவை எடுத்து சாப்பிட்டுச்சு.
நரி வந்து நான் உதவி பண்ணுறேன் நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து தான் அந்த பறவையை வெளியே எடுத்துச்சு. வெளியே எடுத்து கொஞ்ச நேரத்திலே சாப்பிட்டுச்சு. அப்படி தாங்க நம்மள பல பேர் மனிதர்களை நம்பி நம்பி ஏமாறுறோம். நம்மளுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர மனுஷங்க எல்லாம் நமக்கு உதவி மட்டுமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி யாருமே நினச்சிடாதீங்க. உதவின்னு வரவங்க ஏதாவது ஒரு காரணம் காரியம் இல்லாமல் கண்டிப்பாக வந்து வரமாட்டாங்க. இந்த கதையிலேருந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். பர்சனலாகவும் நான் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல முடியாது, கற்றுக்கிட்டேன். மனுஷங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அவங்க வந்து உதவின்னு சொல்லி வருவாங்க. நமக்கு உதவி முழுமையாக உதவி செய்வாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக தான் வருவாங்க அப்படின்றது நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடம்.
அம்மா அழுவுலடா தங்கம், அம்மா அழுவுலடா தங்கம், அம்மா அழுவுறன்னு அழுவுறியா? அம்மா அழுவல, அம்மா சிரிக்கிற, அம்மா சிரிக்கிறடா பட்டோ. ஆமாடா தங்கம், இது விளையாட்டு ஓகேவா? ஆ, அம்மாவை கண்டுபிடிக்கிறியா? இப்போ அம்மா கண்டுபிடிக்கிறியா? அம்மா கண்டுபிடிக்கிறியா? வைஷ்மா வந்து இப்ப அம்மாவை கண்டுபிடிப்பா ஓகேவா? அம்மா அம்மா அழுவுலடா தங்கம், அம்மா அழுவுலடா பட்டோ. அம்மா அழுவல, அழுவுலடா தங்கம். வந்து வைஷ்மா வந்து அம்மாவை கண்டுபிடிப்பாளாம் ஓகேவா? அம்மாவை கண்டுபிடிக்கிறியா?
வைஷ்மாக்கு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக சம்மணங்கால் போட்டு உட்கார வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் வலிக்குதுன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் பாப்பாவை தூக்கி மடியில் படுக்க வச்சு என் பட்டு குட்டிடா, என் தங்க குட்டிடா, என் வைர குட்டிடான்னு சொல்லி கொஞ்சி அவளுடைய அழுகையை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ரைம்ஸ் எல்லாம் பாடி, பட்டு நீ படுத்துடுறா தங்கம், அம்மா போய் உனக்கு பால் காய வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு போனேன். வைஷுமாவும் டெடி பியர் கூட பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தா. ஓகே, இன்னைக்கான ஸ்டோரி கேட்டிருப்பீங்க. அதாவது யாருமே உதவி பண்ணுறேன்னு சொல்லி வரவங்க ஆதாயம் இல்லாமல் உதவி பண்ண மாட்டாங்க. உதவி பண்ணணும்னு நோக்கத்தோட மட்டுமே வரமாட்டாங்க, நல்ல நோக்கத்தோடமே வரமாட்டாங்க. அதுதான் வந்து முழுக்க முழுக்க உண்மை. இந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ஆதாயம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, நான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.